வணக்கம் அன்பு சொந்தங்களே. உணவை வீணாக்காதீர்கள் என்று எப்பொழுதுமே சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த உலகத்திலே ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் எத்தனையோ கோடி மக்கள் பசியோடும் பட்டினியோடும் வாடுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால் அளவோடு உணவை சமைத்து அளவோடு உண்ணுவது என்பது, அதைவிட எங்களுடைய சாப்பாட்டு தட்டிலே மேலதிகமாக உணவை எடுத்துக்கொண்டு எங்களால் ஒரு கட்டத்திலே சாப்பிட முடியாமல் மிகுதியாக்கி அவற்றை வீணாக குப்பையிலே கொட்டுவது என்பதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்பது முக்கியமாக இருக்கிறது. இந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே ஒரு பழக்கமாக கொண்டு வருவதற்கு பல்வேறு நாடுகளிலே பல்வேறு விடயங்களை கையாளுகின்றார்கள். இங்கே நோர்வே ஒஸ்லோவை பொறுத்தவரை ஒரு உணவகத்திலே உணவருந்துகின்ற பொழுது நீங்கள் அந்த உங்களுடைய சாப்பாட்டு தட்டிலே உணவை மீதமாக வைத்து விட்டீர்களானால் ஒரு தட்டுக்கு நூறு நோர்வீஜியன் குரோனர் வரை தண்டப்பணம் அறவிடும் ஒரு நடைமுறையை அந்த குறிப்பிட்ட உணவகம் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த உணவகம் என்ன செய்கிறது, நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்கிற முறை இருக்கிறபடியால் அளவு கணக்கில்லாமல் தங்களுடைய தட்டிலே உணவை எடுத்து வைத்துவிட்டு ஓரளவுக்கு தங்களுடைய வயிறு நிரம்பியதும் மீதமாக உணவை விட்டு செல்வது என்பது அனி அனாவசியமாக அதை கொட்ட வேண்டியிருக்கிறது என்பதுதான் அந்த உணவகத்துடைய குற்றச்சாட்டு. அதனால் இப்பொழுது இந்த முறை இப்பொழுது ஓரளவுக்கு பயன் தருகிறது என்று அந்த உணவகத்தினுடைய உரிமையாளர் சொல்கின்றார். அதேபோல் இன்னும் ஒரு உல்லாச விடுதியிலே சாப்பாட்டு தட்டுகளை சிறிய அளவிலே வைத்திருக்கின்றார்கள். அதனால் பெரிய சாப்பாட்டு தட்டாக இருந்தால் நீங்கள் கூடுமான உணவை ஒரு முறையிலே எடுத்து விடுவீர்கள். அதனால் சின்ன சின்ன தட்டுகள் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக எடுப்பீர்கள். ஒரு ஒரு அளவுக்கு மேல் உங்களால் போதும் என்று எண்ணம் வருகின்ற பொழுது மேலதிகமாக நீங்கள் உணவை எடுக்க மாட்டீர்கள். அதனால் அந்த உணவை தேவையில்லாமல் கொட்டுவது என்பது தவிர்க்கப்படும் என்று விடயம் இருக்கிறது. இவ்வாறு இந்த உணவை வீணாக்குவதை தடுப்பதற்காக ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு முறையை கையாளுவார்கள். இது ஒரு நல்ல விடயமாகத்தான் இருக்கிறது. நம்மவர்களும் நம் நாட்டிலே இவற்றை கையாள்வது என்பது மிக்க பலன் தரும். இதனால் உணவு தேவைக்கு அதிகமாக வீண் விரயம் செய்யப்படுவது தவிர்க்கப்படும் என்கிற விடயம் இருக்கிறது. இந்த விடயம் ஒரு நல்ல விடயமாக உங்களுக்கு தெரிந்தால் அடுத்தவர்களுக்கும் தெரியும்படி பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.